எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, ஞானிகள் ஞானமடையவில்லை. இந்த தியானம் உங்கள் வாழ்வை நிச்சயம் மாற்றும். ஞானிகள் ஞானமடையவில்லை. இந்த உலகம் நிறைய ஞான மக்களை நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கு. அதில் ரொம்ப பிரபலமான ஞானிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஓஷோ, ரமணர், பரமஹம்ச யோகானந்தர், வள்ளலார், அந்த மாதிரி இன்னும் பிரபலமான ஞான மக்கள், ஞானிகள் இருக்காங்க. இவங்கெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக கடவுளை பற்றி அவங்கவுங்களோட பாதைகளில் அறிஞ்சிருக்காங்க, அதை மக்களுக்கும் சொல்கிறாங்க. ஆனால் ரமணர் அண்ணாமலையார்னு சொல்கிறாரு, ஓஷோ பியூர் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்கிறாரு, வள்ளலார் அவர் ஒரு விதமாக கடவுளை விவரிக்கிறாரு, பரமஹம்ச யோகானந்தர் ஒரு விதமாக கடவுளை விவரிக்கிறாரு. இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் எல்லா ஞான மக்களையும் எடுத்து பாருங்கள், அவங்க எல்லாரும் அவங்க ஏதோ கண்டுபிடிச்சதை நம்மளுக்கு சொல்கிறாங்களே தவிர எல்லாரும் ஒரே விஷயத்த சொல்லலை. அவங்க எங்கே நிற்கிறாங்களோ, அவங்க எதை ஃபைன் பண்ணாங்களோ அவங்களுக்குள்ள யாரும் வெளியில் எதையும் கண்டுபிடிக்கவே இல்லை. உள்ளுக்குள்ளே எதையோ கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க எந்தெந்த தொலைவு போனாங்களோ அந்த தொலைவை பற்றி நமக்கு அறிவித்து இப்படி இருக்குது, இது இப்படி அப்படின்னு நம்மளுக்கு விவரிச்சிருக்காங்களே தவிர யாரும் கடவுள் இப்படி தான் அப்படின்னு டிஃபைன் பண்ணலை. இப்போ ரமணரை எடுத்துக்கிட்டோம்னா, ரமணர் இந்து சமுதாயத்தை சார்ந்ததுனால அண்ணாமலையார்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம ஏதோ ஒரு சமுதாயத்தை சார்ந்து ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அது எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது தானே. இப்போ கடவுள்னு வந்துட்டா அது எப்படி எல்லாராலையும் அண்ணாமலையாரை ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆனால் அவர் அண்ணாமலையார்னு சொல்கிறாரு. அதுவே அவர்கிட்ட இருக்கிற பதிவுகள் தானே தவிர, அண்ணாமலையார் அப்படின்னா அல்லான்னு ஒருத்தர் இருக்கார், கர்த்தர்னு ஒருத்தர் இருக்கார். அப்போது எல்லாரும் வித்தியாச வித்தியாசமான பேர்களை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ஞானிகள் எல்லாவற்றையும் கடந்தவர்கள் அப்படின்னு தானே நம்ம யோசிக்கணும். அப்போது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த கடவுளை அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னாலே, இல்லை கடவுளுக்கு அவங்க அண்ணாமலையார்னு பேர் கொடுத்துருக்காங்க அப்படின்னாலே, இறைவன் ஒரு பொது பேர் இருக்குது, கடவுள்னு ஒரு பொது பேர் இருக்குது.
இதெல்லாம் நம்ம வந்து பரிசீலிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. இதை நம்ம ஆராய்ச்சி தான் செய்யணுமே தவிர இது ஒரு முடிவுக்கு வர வேண்டியது இல்லை. அதே போல் கடவுளை பற்றி நம்ம வந்து இதுதான் கடவுள்னு நம்ம வந்து ஒரு புள்ளியில் நின்ற முடியாது. மக்களுக்கு என்ன தேவையாக இருக்குது அப்படின்னா கடவுள் தேவையாக இல்லை, எல்லா விஷயங்களையும் குறித்த ஒரு ஆன்சர் தேவையாக இருக்குது. புரியுதுங்களா? மக்களுக்கு என்ன தேவைன்னா ஒரு ஆன்சர். அவங்களுக்கு அவங்களோட மன அரிப்புக்கு ஒரு ஆன்சர் தேவையே தவிர மற்றபடி அவங்களுக்கு கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அவங்களுக்கு அவங்க வாழ்க்கை மட்டும்தான் முக்கியம், அவங்களோட வழிமுறை தான் முக்கியம். எல்லாரும் ஒரு சுதந்திரமாக இல்லாமல் அவங்கவுங்க ஏதோ ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பாதையை நிலைநாட்டுறதுக்கு தான் போராடின்னு இருக்கமே தவிர யாரும் ஒரு சுதந்திரமாக இறைத்தன்மையை அணுகிறதுக்கு அவங்க விரும்பலை. அவங்க எந்த மதத்தை சார்ந்திருக்காங்களோ அதன் வழியில் அதன் பாதையில் இறைவனை கண்டுபிடிக்கிறதுக்காக போராடிட்டு இருக்காங்களே தவிர சுதந்திரமாக இறைத்தன்மையை இறைவனை எல்லாரையும் ஏற்றுக்கிட்டு எல்லா ஞானிகளும் வித்தியாச வித்தியாசமாக சொல்லியிருக்காங்க. என்னது இவங்க எதேதோ வித்தியாசமாக சொல்கிறாங்க. ஒருத்தர் எங்கே போய் நின்னாரோ அதை பற்றி பேசுகிறாரு, இன்னொருத்தர் அவர் எங்கே போய் நின்னாரோ அவர் எதை கண்டுபிடிச்சிருக்காரோ அதை பற்றி பேசுகிறாரு, இன்னொருத்தர் மதம் சார்ந்து பேசுகிறாரு. ஆனால் இது எல்லாத்தையும் மனிதர்கள் ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை ஆன்சர். அவங்களுக்கு இவங்க ஏன் வித்தியாசமாக இருக்காங்க, இவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க, ஞானிகள்னு ஒரு பேர் வச்சுருக்கோம் அப்படின்னா எல்லாரும் அட்லீஸ்ட் ஒரு பாயிண்ட்லையாச்சும் இதுதான் அது, இப்படி தான் அது அப்படின்னு ஒரே விஷயத்தை தானே சொல்லணும். ஆனால் எல்லாரும் எல்லார் கூடயும் முரண்பாடாக இருக்கிறாங்களே அப்படின்னு யாரும் சிந்திக்கிறதுக்கு தயாராக இல்லை. எல்லாருக்கும் ஒரு ஆன்சர் தேவை. முரண்பாடுகளை பற்றி அவங்களுக்கு கவலையும் இல்லை. ஏன்னா அவங்களோட மன அரிப்புக்கான ஒரு விடை தான் தேவை. புரியுதுங்களா? நம்ம எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். யாருக்குமே நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாமலாம் இல்லை. நல்லது நம்ம குழந்தையா இருக்க சொல்லவே ஔவையார் பாட்டிலிருந்து அறம் செய்ய விரும்பு அப்படின்னு திருக்குறள் எல்லாமே, எல்லா பாடல்களும் நம்ம அம்மா அப்பாலேருந்து எல்லாருமே நீங்கள் எங்கே பார்த்தாலும் நல்லதை பேசணும், ஒழுங்காக இருக்கணும், நன்மை செய்யணும், பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், கோவப்படக்கூடாதுன்னு எல்லாமே உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது. எல்லாமே உங்களுக்கும் தெரியும். ஆனால் நம்ம அந்த மாதிரி வாழ்வை மாற்றவே முடியலையே. அதை பற்றி யாராச்சும் சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு எந்த அட்வைஸும் தேவையில்லை, எந்த ஞானியும் உங்களுக்கு வந்து எதையும் சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்மளால் செய்ய முடியாது அதை. ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். உங்களுக்கு ஏதாச்சும் தெரியாமல் இருக்குதா? இல்லை. ஆனால் உங்களோட செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்டாக கான்ட்ரடிக்ஷனாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு நன்மைகள் எல்லாமே தெரியும், ஞானிகள் சொன்ன எல்லாமே புரியும், எல்லாமே தெரியும். ஆனால் உங்களால் அதை செய்ய முடியாது. இங்கே இருக்க ஞான மக்கள், உயர்ந்த ஞான மக்கள் எல்லாரும் எதை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னா கடவுளை பற்றி பேசியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு கடவுளே தேவையில்லைன்றது தான் உண்மை.
கடவுளை பற்றி பேசியிருக்காங்களே, இது அப்படி இருக்கும் அப்படி இருக்கும், எண்ட் ரிசல்ட்டை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் யாரும் வழிபாதையை பற்றி பேசலை, அதுக்கான வழியை பற்றி பேசலை. அதுக்கான வழி என்ன தெரியுமா? இந்த வாழ்வு தான். டெய்லி நீங்கள் வாழ்கிறீங்கல்ல, இந்த வாழ்வில் நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா வாழ்க்கை வேறு கடவுள் வேறு அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அப்படி இல்லை. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயல்லையுமே உங்கள் வாழ்வு மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் தியானம் பண்ணுறதுனாலலாம் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் டெய்லி உங்கள் வேலையை செய்கிறீங்கல்ல, ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் காலையில் எழுந்ததுலேருந்து தூங்குற வரைக்கும், தூக்கத்துலேயும் உங்கள் வாழ்வை நீங்கள் மாற்றிக்கொண்டே இருக்கிறீங்க. அதான் அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையை, நீங்கள் செய்கிற வேலையை சாதாரணமாக மாற்றி அமைச்சாலே உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். ஆன்மீகத்தை நீங்கள் தூக்கி போடுறதும் கடவுளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறத தூக்கி போடுறதும் தான் அதை கண்டுபிடிக்கிறதுக்கான வழியே. நீங்கள் அதை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் இல்லை அனலைஸ் பண்ணுறதுக்காகவும் அது என்னதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நீங்கள் போராடினீங்கன்னா அதை கண்டுபிடிக்க முடியாது. அதனால ஞான மக்கள் நிறைய அறிவிச்சிருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியும் தான் ஆல்ரெடி. அவங்க எதுவும் புதுசாக சொல்லலை, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். மற்றபடி நிறைய வொக்காபுலரி நம்ம பயன்படுத்துகிறோம்ல, மனம், ஆன்மா, அமைதி, பொறுமை, நிதானம், சாந்தம், சமாதானம், இது எதுவுமே உங்களுக்கு என்னன்னு தெரியாது. நீங்கள் பேசுகிறீங்கல்ல வார்த்தைகள், அதற்கான மீனிங் என்னன்னு உங்களே நீங்கள் கேட்டு பாருங்கள். கஷ்டம், சந்தோஷம், துக்கம், மகிழ்ச்சி, இது எதுக்குமே உங்களுக்கான பொருள் தெரியாது. நீங்கள் ஏதோ அந்த வார்த்தைகள்லாம் புழக்கத்தில் இருக்கிறதாவும் நம்ம நிறைய வாட்டி அதை பயன்படுத்துனதுனால நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்குமே தவிர அதை பற்றி உங்களுக்கு தெரியாது. நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு ஆன்சர் தேவையே தவிர சுய ஆராய்ச்சி நம்ம பண்ண விருப்பம் கிடையாது நம்மளுக்கு. ஏன்னா அது வேலை செய்யணும், நம்மளே நம்மளை சுய ஆராய்ச்சி பண்ணணும், நம்ம எந்த இடத்துல நிற்கிறோம், நம்மளுக்கு என்ன தெரியுது, நம்ம என்னவா இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நின்றுட்டிங்கன்னா, இந்த கடவுளை பற்றியான அறிவு அதிகரிக்காமல் நின்றுட்டு உங்களை பற்றியான ஆராய்ச்சியில் உங்களுக்கு ஏதோ ஏதோ தெரியுது இல்லை, அதெல்லாம் வந்து சுய ஆராய்ச்சி பண்ணி பாருங்களேன். நீங்களே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதெல்லாம் தெரியுது, இதெல்லாம் பேசுகிறோம், இந்த வார்த்தைலாம் நம்ம பேசுகிறோம், இதுக்கெல்லாம் மீனிங் என்ன அப்படின்னு நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்களுக்கு எதுவுமே தெரியாது. மனம்னா என்னன்னு தெரியாது, ஆன்மானா என்னன்னு தெரியாது, மூச்சு காத்துனா என்னன்னு தெரியாது, நமக்கு எதுவுமே தெரியாது. அந்த தெரியாதுன்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அந்த தெரியாத நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே தெரியும். இது கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கும். இந்த லைஃப் வந்து ரொம்ப ஈஸியானது, ஆனால் புரியறதுக்கு ரொம்ப கஷ்டமானது. நம்ம எல்லாரும் ஒரு பாடுபடுறோம்ல ஞானம் அடையிறதுக்கோ இல்லை எதையோ ஒன்று இல்லாத ஒன்று அடையிறதுக்கோ, இங்கே உங்களுக்கு அந்த மாதிரியான பிம்பம் காட்டப்பட்டிருக்கு. அதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு லேசாக இருந்தீங்கன்னா, நீங்கள் எதையோ ஒன்று ட்ரை பண்ணுறீங்கல்ல காண்பதற்கு, அது லேசாக இருக்குது. ஆனால் அது உங்களால் பதற்றத்தில் பார்க்க முடியாது.
நீங்கள் ஒரு விஷயத்தை ரிப்பீட்டடாக செஞ்சுட்டு இருக்கும் போது அது உங்களுக்கு புரியும். ஆனால் இந்த ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யாத போது தான் புரியும். அதனால் நீங்கள் இந்த கடவுளை அடையிறதுக்காக நிறைய விஷயங்கள்லாம் செய்கிறீங்களா, அதெல்லாம் நிறுத்திடுங்க. இந்த வாழ்க்கையில் நீங்கள் வாழ்தல் மூலயமா தான் இந்த வாழ்க்கையை என்னன்னு புரிஞ்சிக்கவே முடியும். யோகா தியானங்கள் அதெல்லாம் சும்மா, புரியுதுங்களா? சும்மானா அதை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அது பண்ணால் என்ன நடக்கும், கடவுளை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு யாரோ சொன்னதை வச்சு தான் நீங்கள் செய்கிறீங்களே தவிர, தியானம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது, யோகம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது, அது எப்படி இயங்குதுன்னு தெரியாது, மனம் என்னன்னு தெரியாது, எண்ணம் என்னன்னு தெரியாது, உங்களை பற்றிய எதுவுமே தெரியாது உங்களுக்கு. புரியுதுங்களா? வழிமுறை என்பது இந்த வாழ்வு என்னது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வாழ்வு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு காலம் இருக்குல்ல, அதை நீங்கள் வாழ்வதின் மூலயமா தான் இந்த வாழ்வு என்னது, கடவுள் என்னது, வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சிக்கவே முடியும். புரியுதுங்களா? கடவுளை பற்றி பேசி உங்களுக்கு அப்படியே ரொம்ப ஒரு போதையாக அவங்களால ஆக்க முடியுது. புரியுதுங்களா? பேசுகிறாங்கல்ல நிறைய பேர் கடவுளை பற்றி, இப்படி அப்படி இப்படி இப்படி, உங்களுக்கு நினைத்த வாழ்க்கை நடக்கும், இந்த பொருள் ஈஸியாக கிடைக்கும் அப்படின்லாம். சரி கிடைக்கட்டும், என்ன எத்தனை பேர் கிடைச்சிருக்குன்னா அதெல்லாம் நம்ம யோசிக்க விரும்புறதில்ல. ஸோ இப்படிலாம் பண்ணால் கிடைக்கும் போலன்னு அப்படியே நம்மளே செய்கிறோம். இந்த பள்ளத்தை தாண்டனா, இந்த எலுமிச்சை பழத்தை கையில் வச்சுக்கிட்டா, இல்லை இந்த புக்கை கையில் வச்சுக்கிட்டா வாழ்க்கை மாறிடும்னு நினைக்கிறோமே தவிர, உங்கள் வாழ்க்கை உங்ககிட்ட தானே மாறணும், வெளியில் ஏதோ மாறுவதற்கு இல்லை. புரியுதுங்களா? எல்லா ஞான மக்களும் வித்தியாச வித்தியாசமான பயணங்களை தான் மேற்கொண்டு, இனிமேல் யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாலும் அவங்க ஏதாவது ஒரு வித்தியாசமாக சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அவங்களுக்கு எது தெரியுதோ, இப்போ இந்து மதத்தை சார்ந்து ஏதோ ஒரு ஞானி இருக்காருன்னா அவர் அண்ணாமலையார்னு சொல்லுவார், அவ்வளோதான். ஆனால் வேற ஒருத்தர் கடவுளே இல்லைன்னு சொல்லுவார், கான்ஷியஸ்னஸ் இருக்குதுன்னு சொல்லுவார். இன்னொருத்தர் வேற எதுனா சொல்லுவார். எல்லாமே கான்ட்ரடிக்ஷனாக இருக்கும். எதுவுமே வந்து அதாவது எல்லாரும் ஒன்றையே சொல்ல மாட்றாங்கல்ல. இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலான்னா, அவங்கவுங்க ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க, அவங்கவுங்க ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. மனம் இருக்குது, ஆன்மா இருக்குது, இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, அவங்க ஏதோ ஏதோ கற்றுக் கொடுக்குறாங்களோ உங்களுக்கு, அதெல்லாம் செஞ்சால் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. முதல்ல இந்த வாழ்க்கையை வாழ்வதின் மூலமாக தான் அந்த அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் உங்களுக்கு புரியும். நீங்கள் எவ்வளோ நாள் தியானம் செஞ்சுருப்பீங்க, எவ்வளோ நாள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட எல்லா விஷயங்களையும் செய்திருப்பீங்க, ஏதாச்சும் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை. அதனால் இதை அப்படியே லைட்டாக புரிஞ்சுங்க. புரியறது கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, 2-3 வாட்டி கேட்டு பாருங்கள், புரியும்.
அதனால் தியானம் நிறைய நான் செஞ்சுருக்கேன். தியானம் பல பல தியானங்கள் பல பல வகுப்புகளுக்கு நான் அட்டன் பண்ணியிருக்கேன். எல்லா தியானமும் எனக்கு அத்துப்படி அப்படின்னாலும் உங்களுக்கு எதுவும் பெருசாக கிடச்சிருக்காது. தியானத்தை பற்றி உங்களுக்கு இப்போ வரைக்கும் எதுவுமே தெரியாது. தியானம்னா என்னன்னு தெரியாது. செய்யறதுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர அது என்னெல்லாம் நமக்குள்ள அதோட மெக்கானிசமே உங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்ம செய்வோம், எல்லாருமே அப்படி தான். அதனால் இப்போது உங்களுக்கு ஒரு தியானம் சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த தியானம் வந்து ரொம்ப எஃபெக்டிவான தியானம். இப்போ நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே எல்லாத்தையும் செய்யறதுக்கு முற்படுறோம்ல. இப்போது தியானமே வச்சுங்களேன், தியானம் செய்யறதுக்கு நீங்கள் தயாராகிறீங்கன்னு வச்சுங்களேன். நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், ஒரு செயலை செய்யும் பொழுது மேக்சிமம் 100 பேர் செஞ்சாங்கன்னா 98 பேர் காலையில் 3 மணிக்கு எழுந்து செய்யுங்க அப்படின்னா 98 பேர் தூங்கிட்டு செய்யாமல் விட்டுருவாங்க. 2 பேர் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கஷ்டப்பட்டு செய்வாங்க, கஷ்டப்பட்டு செய்வாங்க, செய்து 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 கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களும் அதை கைவிட்டுருவாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு செய்கிறீங்களா, அதாவது உங்களை ரொம்ப சிரமப்பட்டு இதை செய்தே ஆகணும்னு சொல்லி அது இயல்பாக இல்லாமல் நீங்களாக மாத்துறீங்கல்ல, நீங்களாவே செய்கிறீங்கல்ல, இயல்பாக இல்லாமல். இப்போ நீங்கள் தூங்குறீங்க, எழுந்துக்கிறீங்க, அது இயல்பாக இருக்குது. ஆனால் இயல்பாக இல்லாமல் நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை செய்யும்போது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் செய்துக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் என்னோட தியானம் என்னென்னா, நீங்கள் தூங்கிடுறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ உங்களை ஒரு தியானம் செய்ய சொல்கிறேன் நான். நீங்கள் தூங்கிடுறீங்கன்னா பரவாயில்ல, அடுத்த நாள் செய்யணும். ஆனால் நிறைய மக்கள் என்ன நினைக்கிறாங்க, வாழ்க்கையில் எல்லா செயல்களும் எப்படி செய்கிறாங்கன்னா, ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஜிம்முக்கு போகணும், இல்லை ஃபிட்டாக இருக்கணும், இனிமேல் நான் வந்து வெஜிடேரியனாக இருக்க போகிறேன், இல்லை நான் வெஜிடேரியனாக இருக்க போகிறேன், ஏதோ ஒன்று. அவங்க எதையோ ஒன்று செய்யணும்னு விரும்பிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை செய்ய முடியலன்னு வச்சுங்களேன், உடனே அவங்க வந்து கில்ட்டுக்கும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. கில்ட்டும் வருத்தமும் ரொம்ப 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 உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய மோசமான விஷயங்கள்ல அதுவும் ஒன்று. உங்கள் வாழ்க்கையை சிதைச்சிரும் அது, கில்ட்டும் வருத்தமும். நம்மளோட தியானம் என்னென்னா, நீங்கள் முதல்ல உங்களை ஏதாச்சும் செய்ய சொன்னால் உங்கள் மனம் செய்யாதுன்றதை புரிஞ்சுக்குங்க. உங்களால் அதை செய்ய முடியாது, அதான் உண்மை, அதான் உங்களோட இயல்பு. உங்களை எதை செய்ய சொன்னாலும் முதல்ல செய்யவே முடியாது. ஏன்னா மனம் ஒரு விதமாக பழக்கப்பட்டிருக்கும். திடீர்னு நீங்கள் ஒரு நாள் அதை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா மாறாது. அதனால் அதுதான் அதோட இயல்பு, அதுதான் அதோட ஃப்ளோ. அதை புரிஞ்சுங்க முதல்ல. நீங்கள் கஷ்டப்பட்டு தியானம் செய்யணும்னு கிடையாது. இந்த தியானம் வந்து ரொம்ப ஈஸி. உங்களோட இயல்புலேயே இது மாற்றத்தை ஏற்படுத்தும். என்னன்னா ஒன்றும் இல்லை, இப்போ தியானம் செய்கிறீங்கல்ல, செய்ய முடியலன்னா கில்ட்டும் இருக்கக்கூடாது, வருத்தமும் இருக்கக்கூடாது.
புரியுதுங்களா? அடுத்த நாள் செய்யலான்னு கடக்கணும். புரியுதுங்களா? அடுத்த நாளும் நீங்கள் தூங்கிடுங்க, பிரச்சனை இல்லை. இயல்பாக இருக்கணும் அது. அடுத்த நாள் நீங்கள் அலாரம் வைங்க, எழுந்துக்கலன்னா பரவாயில்ல, கில்ட்டு இருக்கக்கூடாது, குற்ற உணர்வு இருக்கக்கூடாது, வருத்தம் இருக்கக்கூடாது. அடுத்த நாள் செய்யலாம். இதுதான் தியானமே. உங்களுக்கு புரியுது? நீங்கள் தோற்று போறீங்கல்ல, நம்ம எல்லாரும் எதுக்காக வருத்தப்படுறோம்? நம்ம ஏதோ ஒன்று செய்கிறோம், செய்யணும்னு நினைக்கிறோம், அதை செய்ய முடியலன்னு தானே வருத்தப்பட்டு கில்ட்டாக இருக்கும், குற்ற உணர்வில் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, அதுதான் உங்கள் இயல்பு. உங்களால் தான் செய்ய முடியாது, தூக்கம் வருது, எல்லாருக்குமே வருது தானே. அதை அப்படியே அலோவ் பண்ணுங்க, அடுத்த நாள் செய்யுங்க, அடுத்த நாள் செய்ய முயற்சி பண்ணுங்க. ஆனால் குற்ற உணர்வோ வருத்தமோ இருக்கக்கூடாது. இதுதான் உங்களோட அதாவது உங்களோட இயல்பு தான் தியானமாக மாற்றணுமே தவிர நீங்கள் தியானத்தை செய்ய முடியாது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த நாள் எழுந்து ஜிம்முக்கு போகணும், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்றத செய்ய முடியலன்னா பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் ஒரு மாதம் ஃபுல்லாக இந்த தியானத்தை செய்துட்டே வாங்க. உங்கள் இயல்பு எப்படி இருக்கோ அப்படியே நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா பரவாயில்ல, அலாரம் அடிச்சா ஆஃப் பண்ணிட்டா பரவாயில்ல. ஆனால் வருத்தமே படக்கூடாது, குற்ற உணர்வும் படக்கூடாது. நீங்கள் ஒரு நாள் என்ன நடக்கும்னா, நீங்களே எழுந்துருவீங்க, அது இயல்பாக மாறிடும். நம்மளோட வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்காமல் போகிறதுக்கான காரணமே உங்களோட குற்ற உணர்வும் உங்களோட வருத்தமும் தான். நம்மளால் செய்ய முடியல, நம்ம நினச்சதை செய்ய முடியல, செய்ய முடியாது, அதுதான் இயல்பு. இப்போ நீங்கள் உங்ககிட்ட ஒரு பேட் கொடுத்து சச்சின் டெண்டுல்கர் உங்ககிட்ட அவரை, அதாவது நீங்கள் அவர்கிட்ட கோச்சிங் போனீங்கன்னா கூட அவரை மாதிரி உங்களால் விளையாட முடியாது, உங்களை மாதிரி மட்டும்தான் உங்களால் விளையாட முடியும். புரியுதுங்களா? அதுவும் ஒரு 2-3 நாள்லேயே அவரை மாதிரி கிளாசிக் ஷாட்ஸ்லாம் உங்களால் அடிக்க முடியாது. அதுக்கு நிறைய காலங்கள் எடுக்கும். அதனால் முதல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுங்க, இந்த கடவுளை தூக்கி போட்டுருங்க, எதையோ கண்டுபிடிக்க போறீங்களா அதெல்லாம் தூக்கி போட்டு பிளைண்டாக பிளாங்காக இருங்க. அந்த பிளாங்க்னஸ் தான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு இடம். அந்த பிளாங்க்னஸை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நிரப்புறீங்க நிறைய விஷயங்களால். இப்போ நீங்கள் எதுவுமே கண்டுபிடிக்க வேணாம், எதை பற்றியும் தெரிஞ்சுக்க வேணாம், தியானம் பண்ண வேணாம், கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க வேணாம், எந்த ஞானியை பற்றியும் தெரிஞ்சுக்க வேணாம்னா ஒரு பிளாங்க்னஸ் இருக்கலாம், அதுதான் அது. நீங்கள் ஆனால் அதில் நிறைய இன்ஃபர்மேஷனை போட்டு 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 உங்கள் வாழ்வை நிரப்புறீங்க. இங்கே நிரப்புறதுக்கு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு அப்படியே வாழ வேண்டியது தான், சும்மா அப்படியே ஜாலியாக போக வேண்டியதுதான். இந்த வாழ்வு அப்படி தான். ஆனால் நம்ம அதை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம வந்து நிறைய தீர்மானங்கள், தீர்ப்புகள் எல்லாத்தையும் வச்சு இந்த வாழ்வை மூட்டை கட்டி வாழ பார்க்குறோம். ஆனால் அது அப்படி ஒத்துக்காது. ஏன்னா அது அந்த இயல்புலேயே இல்லை. அதனால் இந்த தியானம் என்னன்னா, நீங்கள் தோற்று போகிறது தான் தியானமே. எல்லாரையும் செய்ய முடியலல்ல, செய்ய முடியாதுன்றது தான் இயல்பு. அப்போது நீங்கள் குற்ற உணர்வு இல்லாமல் வருத்தப்படாமல் அடுத்த நாளை கடக்கணும். இது மாதிரி தான் உங்கள் வாழ்வு கடந்த காலங்களில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் கடந்த கால நினைவுகள்ல இருந்தும் உங்கள் வாழ்க்கையை கடப்பீங்க. அன்னைக்கு மட்டும் வாழ ஆரம்பிப்பீங்க. இந்த தியானம் மோர் மோர் பவர்ஃபுல், ரொம்ப அமைதியான மனதை உங்களுக்கு தரும். மனம்ன்றது உள்ளுக்குள்ளே ஏதோ எண்ணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். இப்போ மனம்னு உங்ககிட்ட சொன்னாங்கன்னா உள்ளுக்குள்ளே நிறைய எண்ணம் ஓடிட்டே இருக்குது, எண்ணங்களின் தொகுப்பு மனம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் மனம்னா என்னன்னு உங்கள் கண்ணை மூடியோ இல்லை கண்ணை திறந்தோ உள்ளுக்குள்ளே என்னவா மனம் இருக்குன்னு சும்மா பாருங்க. அப்போ புரிதல் இன்னும் கொஞ்சம் நிறைய கிடைக்கும். அதனால ஞானிகள் நிறைய சொல்லிட்டாங்க, இன்னும் சொல்லினே தான் இருப்பாங்க. சில பேர் ஞானின்னு அவங்களே அறிவிச்சுக்கிறாங்க, அவங்க எதனா சொல்லினே தான் இருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஆன்மீக பதிவுகளெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு பிளாங்காக இருங்க. அந்த பிளாங்க் தான் உங்களுக்கு வேணும். நீங்கள் அந்த குப்பைகளால் நிரப்பப்படுறீங்க. என்ன வேலை செய்யினாலும் செய்ய முடியல அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, உங்களால் செய்ய முடியாது. 100 நாள் செய்யவே முடியாது, இல்லை 200 நாள் கூட செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் செய்யணுன்றதை மட்டும் <laughs> நினச்சிட்டு அதை செய்யுங்க, அதை செய்வீங்க. உங்களால் செய்ய முடியாது, எழுந்துக்க முடியாது. புரியுதுங்களா? எழுந்துக்க முடியாது, திருப்பி எழுந்துக்க முடியாது, எழுந்துக்க முடியாது. ஒரு நாள் ஆட்டோமேட்டடாக நீங்கள் எழுந்துப்பீங்க, அலாரம்லாம் தேவையில்லாமல் உங்கள் இயல்பாக அது மாறும். ஆனால் நீங்கள் குற்ற உணர்வு இல்லாமல் வருத்தப்படாமல் இந்த தோல்வியை தியானமாக நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய அமைதி நிலையை அடைவீர்கள். இது உங்கள் வாழ்க்கையே அப்படியே மாறிடும். எது நடந்தாலும் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த செயலை குறித்தும் குற்ற உணர்வும் வருத்தமும் இல்லாமல் அடுத்த செயலுக்கு நகர்வீங்க. இதுதான் வாழ்வின் மிக உன்னதமான, உங்களுக்கு புரியும் அப்பதான். உன்னதம் இதுதான். வாழ்வு என்பது நகர்தல் தான். நீங்கள் நடந்த விஷயங்களையோ இல்லை நடக்க போகிற விஷயங்களையோ நினச்சி வாழ்க்கையை சுருக்கிறது இல்லை, நகர்றது தான் வாழ்வு. அதனால் இதை தியானமாக பண்ணி பாருங்க, உங்கள் மனம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கும். உங்களால் செய்ய முடியாதுன்றதை ஒத்துக்குங்க, தூங்கிருங்க, பரவாயில்ல அடுத்த நாள் செய்யலாம், தூங்கிருங்க பரவாயில்ல அடுத்த நாள் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு மாதம் செய்தீங்கன்னா உங்கள் மனம் தன்னால் எழுந்து 3 மணிக்கு உட்காந்துக்கும், அதுவே எழுப்பிடும் அது உங்களை. சரிங்களா? இதை லேசாக புரிஞ்சுங்க, நல்லது. இறைவன் போதுமானவன்.